அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆந்திர பிரதேசம் சித்தூர் மாவட்டத்தில் கங்கம்மா ஜாத்ரா நடைபெற்ற திருவிழாவை பற்றி பார்ப்போம். சித்தூரானது வேலூர் மாவட்டத்திற்கு அருகில் உள்ளது. வேலூரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் சித்தூர் ஜில்லா அமைந்துள்ளது. இந்த சித்தூரில் கங்கம்மா ஜாத்ரா, கங்கம்மா திருவிழாவானது மிகவும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மே 13 மற்றும் 14 தேதிகளில் கங்கம்மா ஜாத்ரா நடைபெற்றது. இங்கு தெலுங்கு மாதமான சைத்திர மாதத்தில் கொண்டாடப்படும் இந்த ஜாத்ரா கங்கம்மா தேவியானவள் புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு வீடு திரும்பும் நிகழ்வாகும். இங்கு சித்தூர் பக்தர்கள் அனைவரும் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் காணிக்கைகளை வழங்கி கங்கம்மாவை தங்கள் மத்தியில் அழைக்கிறார்கள். இந்த திருவிழா நேரத்தில் குடும்பங்கள் அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். திருவிழாவிற்காக சித்தூர் மாவட்டம் முழுவதும் மின்விளக்குகளாலும் அம்மனின் மின்விளக்குகளாலும் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மே 13 அன்று காலை கங்கம்மா தல்லி சிறுசு ஏற்றமும், மே 14ஆம் தேதி இரவு சிறுசு இறக்கமும் நடைபெற்றது. கங்கம்மா தல்லியை காண அதிகாலை முதலே பக்தர்கள் ஒன்று கூடி அம்மனின் அருளாசி பெற்று வருகின்றனர். திருவிழாவின் முக்கிய அம்சமான மகா கும்ப நைவேத்தியமாகும். இது தேவியின் 6 வெவ்வேறு பாரம்பரிய உணவுகளுடன் கூடிய தனித்துவமான சமையல் பிரசாதமாகும். ராகி அம்பலி, அதாவது ராகி கூழ், காரமான மீன் கறி, வேக வைத்த முட்டை, கத்தரிக்காய், முருங்கை இலை உணவுகள் மற்றும் பாரம்பரிய அரிசி மாவு உருண்டைகள் அம்மனுக்கு பிரசாதமாக நைவேத்தியமாக படைக்கப்பட்டுள்ளது. இங்கு கங்கம்மா தல்லியை காண சித்தூர் முழுவதிலும் உள்ள அனைத்து கிராமங்களிலும் சுற்றி உள்ள அனைத்து ஊர்களிலும் பக்தர்கள் ஒன்று கூடி அம்மனின் அருளை பெற வருகின்றனர். திருவிழாவின் இறுதி பாகத்தில் மே 14ஆம் தேதி இரவு சிரசு இறக்கமும், மேலும் omsakthi பக்தர்கள் அனைவரும் தங்கள் முதுகிலும் தாடையிலும் நாக்குகளில் இரும்பு கம்பியாலான வேல் மற்றும் சூலாயுதத்தை நாக்குகளில் குத்தி, தாடைகளில் குத்தியும் மற்றும் முதுகில் குத்தி வண்டிகளை இழுப்பதும் தேரினை இழுப்பதுமாக பக்தர்கள் தீவிரமான காணிக்கைகளை அம்மனுக்கு தருகிறார்கள். இந்த நம்ப முடியாத செயல்களை செய்வதால் அவர்களின் தீவிர பக்தியை இங்கு காணலாம். இந்த சடங்கை பார்க்க சித்தூர் முழுவதிலும் அன்று இரவு முழுவதும் பக்தர்கள் கூடி வருகின்றனர். இந்த திருவிழாவானது 300 ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கு நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் பரபரப்பான பஜார் தெருவில் சாலையின் நடுவில் களிமண் மற்றும் மஞ்சளால் ஆன கங்கம்மா தேவி சிலையை நிறுவுகிறார்கள். மேலும் இறுதி நாளில் இந்த சிலையை குளத்தில் மூழ்கடிக்கப்படுகிறது.
இந்த 2 நாட்களும் chittoor முழுவதிலும் உள்ள அனைவரும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஊர்வலங்கள், இசை மற்றும் நடனங்களால் chittoor முழுவதும் ஒரு உற்சாகமான சூழ்நிலையை உருவாக்குகின்றது. நீங்களும் அந்த திருவிழாவை இந்த பதிவில் கண்டு மகிழுங்கள். அம்மனின் அருளை பெறுங்கள். நன்றி.
Ya no, వస్తూనే ఉన్నాయి మా.